Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kovaikkai curry பார்க்க போகிறோம். கோவக்காயை நம்ம எண்ணெயில் வதக்கி எண்ணெய் கோவக்காய் வத்தல் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் எடுத்துருக்கோம் அப்படின்னா கோவக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தனித்தனியாக கட் பண்ணக்கூடாது. ஒரு கோவக்காயை நாலாக கட் பண்ணி அதை வந்து அந்த கோவக்காயோட கடைசி பகுதி வரை கட் பண்ணக்கூடாது, பாதி வரைக்கும் கட் பண்ணணும். ஒரு எண்பது பர்சன்டேஜ் நீங்கள் கோவக்காயை கட் பண்ணிக்கணும். கீழே வரைக்கும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி முழுசாகவே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் இந்த கோவக்காயை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பத் பத்துலேருந்து இருபது நிமிஷம் கோவக்காய் நல்லா வேகணும், கலர் நல்லா மாறணும். எண்ணெயிலே போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் கோவைக்காய் குழம்பு இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு கோவக்காய் நல்லா வேகணும். கோவக்காய் வேக டைம் ஆகும். அதனால் நம்ம இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கோவக்காய் பச்சை கலர் எல்லாம் போகணும். போய் நமக்கு இந்த மாதிரி வதங்கின கலரில் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரையும் நம்ம கோவக்காயை வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா கோவக்காயும் வெளியில் வரணும். அந்த மாதிரி கலர் வந்ததும் நம்ம எல்லா கோவக்காயும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கோவக்காய் எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ எல்லா கோவக்காயும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கோவக்காயை நம்ம ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. மீடியமாக இந்த மாதிரி நாலு பீஸாக வர மாதிரி கட் பண்ணிக்கணும். அப்போ அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சதை நான் சேர்க்க போகிறேன். பத்துலேருந்து இருபது சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் நான். எப்போவுமே நம்ம வத்தல் குழம்பு, புளிக்குழம்பு, எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எந்த குழம்பு எடுத்தாலும் சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி அரைச்சதையும் சேர்த்தாச்சு. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வேகணும். நம்ம கண்டிப்பாக அரைச்சி தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்போ தான் அந்த கிரேவி பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ தேங்காவையும் தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு நம்ம தக்காளியும் வெங்காயமும் வதக்குனது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் தேங்காய் கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு மிளகு பொடி, அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம குழம்பு மசாலா சேர்த்துருக்கோம். குழம்பு மசாலா பொடி இல்லைன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை நம்ம அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்ச கோவக்காயை இதில் சேர்த்துட்டோம். இனிமேல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது நம்ம சாதத்துக்கு வச்சுக்கலாம், சப்பாத்தி, குருமா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கோவாக்காய் கிரேவி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக புளி க ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சாச்சு புளியை. ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புளியை தூர எடுத்துகிட்டு புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக புளி தண்ணி சேர்க்கணும். கோவைக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் கோவைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.